இன்னைக்காவது நிறைய விறகுகள் கிடைச்சா நல்லா இருக்குமே. அதை வித்தாதான் நமக்கு இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட முடியும். பார்க்கலாம் விறகு கிடைக்குதான்னு.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க! யாராச்சும் இருந்தா இங்க வாங்களேன், வந்து என்னை காப்பாத்துங்க.
இதென்ன? யாரோட சத்தம் இது? யாரோ ரொம்பவும் ஆபத்துல இருக்காங்க போலயே. சத்தம் ரொம்பவும் பயங்கரமா இல்ல இருக்கு. இந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு தெரியலையே. போய் பார்க்கலாம்.
வாங்க மனிதனே, வாங்க. வந்துட்டீங்களா? தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க.
அடடா, இதென்ன? சிங்கம் கூண்டுக்குள்ள மாட்டிட்டு கத்துது. இதை எப்படி திறந்து விடுறது? திறந்தா அது நம்மளையே கொன்னு தின்னுடுமே. அடடா, நமக்கு எதுக்கு வம்பு? நாம பாட்டுக்கு கண்டும் காணாதது போலயே போயிடுவோம்.
மனிதா, மனிதா, நில்லு. எங்க போற? என்னை இந்த கூட்டிலிருந்து திறந்து விட்டுட்டு போ.
உன்னை திறந்து விட்டா நீ என்னை கொன்னுடுவ. அதனால வேணாம்பா, நான் போயிடுறேன்.
இல்ல இல்ல, பயப்படாத. நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். அது எப்படி நீ எனக்கு உதவி செஞ்ச, நான் உன்னை எப்படி கொல்லுவேன்? நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். வா, என்னை காப்பாத்து. என்னை நம்பு, உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன். வா.
அப்போ சரி, நீ என்னை ஒன்னும் செய்ய மாட்டேன்னா நான் உனக்கு உதவி செய்யறேன்.
வா வா, வந்து சீக்கிரம் என்னை திறந்து விடு.
இப்போ வெளியில வா, கூண்ட திறந்துட்டேன்.
நான் ரொம்ப நேரம் கூண்டுக்குள்ளேயே இருந்ததால இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது.
அதனால
அதனால உன்னை எனக்கு இன்னைக்கு இரையாக்கிட வேண்டியதுதான்.
ஏய் சிங்கமே, நில்லு. நான் உதவி செஞ்சா என்ன ஒன்னும் செய்ய மாட்டேன்னு சொன்னதால தானே உன்னை காப்பாத்துன. ஆனா நீ என்னன்னா என்னையே கொல்ல பாக்குற. இதெல்லாம் சரியில்லை. அப்படின்னா நீ பொய் தான் சொன்னியா?
ஆமா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? இதுவே உனக்கு இப்போதான் புரியுதா? <laughs> நான் என்ன உன்னை போல மனுஷனா சொன்ன சொல்ல காப்பாத்த? நான் சிங்கண்டா.
ஹேய், நில்லு நில்லு. தயவு செஞ்சு என்ன ஒண்ணும் பண்ணிடாத, நான் போயிடுறேன்.
ஆமா, இங்க என்ன சத்தம்? என்ன சத்தம்? என்னதான் ஆச்சு?
நான் பாட்டுக்கு போனப்ப இந்த சிங்கம் என்கிட்ட உதவி கேட்டுச்சு.
அது என்னை ஏதோ செய்ய மாட்டேன்னு எனக்கு வாக்கு கொடுத்துச்சு. அதனால நானும் செஞ்சேன். ஆனா இப்போ உதவி செஞ்சதும் என்னையே கொல்ல வருது. இப்போ என்னதான் செய்யறது?
சிங்கமே, அந்த மனுஷன் சொல்றது எனக்கு எதுவுமே புரியல. அதனால நீ எப்படி என்ன நடந்துச்சுன்னு செஞ்சு காட்டினா இன்னும் எனக்கு நல்லா புரியும்ல.
அதுவும் சரிதான். இரு இரு, நானே செஞ்சு காட்டுறேன். நான் இந்த கூட்டுக்குள்ள ஆடு கத்துச்சுன்னு வேட்டையாட வந்தேன். உள்ள வந்ததும் கூண்டு தானா இப்படி மூடிக்கிச்சு. அப்பதான் இந்த மனுஷ வந்தான். வந்ததும்
போதும் போதும், இத்தோட நிறுத்திக்கோ. மத்தத நான் பாத்துக்கறேன். இப்போ நான் உன்னை உள்ளேயே வச்சு பூட்டிடுறேன். நீ உள்ளேயே கெட.
ஏ நில்லு நரியாரே, ஏன் என்னைய மறுபடியும் கூண்டுக்குள்ள பூட்டுற? இதெல்லாம் போங்கு. என்னைய வெளியே விடு, வெளியே விடு.
பாவமேன்னு இந்த மனுஷன் உனக்கு உதவி செஞ்சா நீ என்னன்னா அவரையே கொல்ல பார்த்துருக்க. நீ கூண்டுக்குள்ளே கெட. உனக்கெல்லாம் யாரும் உதவி செய்யக்கூடாது.
நன்றி நரியாரே, உனக்கு ரொம்ப நன்றி. நீ செஞ்ச உதவி எப்பவுமே மறக்க மாட்டேன். உன் தந்திரமே தந்திரம். சூப்பர் நரியாரே, thank you.
குறள் நீதி. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. ஒருவர் செய்த நன்றியை மறப்பவர்க்கு என்றுமே உயர்வில்லை. ஆகவே பெற்ற உதவி சிறியதோ பெரியதோ என்றுமே நன்றி மறவாது வாழ்வோம்.